மாற்றத்தை விரும்பக்கூடிய அருமை மிக்க சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் மெய்யில் சுட்டுவித்துக் கொண்டிருக்கிறது காரணம் மூன்று முறை இங்கே வந்திருக்க வேண்டும் மூன்று முறையும் வேறு வேறு காரணத்திற்கு நம்முடைய யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டு ஆண்டவனுக்கு கொஞ்சம் நம்ம மேல போவண்டா நிக் முதலில் வருவதாய் சொல்லி ஏன் வரவில்லை இரண்டாவதாக வருவதாய் சொல்லி ஏன் வரவில்லை மூன்றாவது ஆகு வருவதாய சொல்லி ஏன் வரவில்லை தில்லை நடராஜனைவரும் மன்னிப்பு கோரிக்கொண்டு மூன்று முறையும் கூட அந்த யாத்திரை வர முடியாத காரணத்தினால் சிறப்பாக எழுச்சியாக உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று நம்முடைய யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த யாத்திரைங்க படிப்படியாக மெதுவாக தென் தமிழகம் முழுவதும் கடந்து கொங்கு பகுதியை கடந்து மத்திய மண்டலத்தை கடந்து டெல்டா பகுதியை கடந்து இன்னைக்கு இந்த உலகத்தினுடைய மையப்புள்ளியாகும் இங்கே நடராஜனுடைய ஆனந்த தாண்டவத்தில் உலகமே சுழன்று கொண்டிருக்கிறது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள் உண்மை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் அப்படிப்பட்ட உலகத்தினுடைய மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய சைவ பெருமக்களுடைய ஆதி கோவிலாக இருக்கக்கூடிய சிதம்பரத்தில் நின்று இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரன் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது தொகுதி நூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளை கடந்து நூத்தி ஐம்பத்தி ஏழாவது தொகுதி என்று ஆரம்பத்திலிருந்து இன்று வரை ஒரு விஷயத்தை மட்டும் அனைத்து பார்க்கின்றோம் மக்கள் மாற்றத்துக்கு தயாராகி விட்டார்கள் தமிழகத்திலே ஒரு புதிய அரசியல் பரிமாணம் வேண்டும் என்று நினைக்கிறான் ஜாதி இல்லாத ஒரு அரசியல் வேண்டும் லஞ்சம் இல்லாத ஒரு அரசியல் வேண்டும் குடும்ப ஆட்சி இல்லாத ஒரு அரசியல் வேண்டும் அடாவளித்தனம் இல்லாத ஒரு அரசியல் வேண்டும் இந்த நான்கும் இல்லாத ஒரு அரசியல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி உங்களுக்கு தெரியும் நரேந்திர மோடி ஐயாவுடைய கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழிநடத்தக்கூடிய நடத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த நான்கும் இல்லாத ஒரு புதிய பரிமாணமான அரசியலை கொடுக்க எங்க ஊர்ல பணமொழி சொல்லுவாங்க ஐயா கூரையில் ஏறி கோழி முடிக்க முடியாதவன் வைகுண்டத்திற்கு போறதுக்கு ஆசைப்பட்டான தமிழகத்திலே லட்சக்கணக்கான கோவில் இந்து அறநிலைத்துறை கையிலே இருக்கிறோம் அது எல்லாம் எது செய்ய தெரியாதவங்க மாசத்திற்கொருக்கா நம்முடைய தில்லை நிறாஜன் மீது கை வைப்பதற்கு கிளம்பி வந்துருவான் அறநிலைத்துறை பாத்தீங்கன்னா மாச மாசம் இங்க இருப்பான் மாச மாசம் ஏதாச்சும் கிளப்புவான் இங்க இருக்கக்கூடிய கோவிலுக்கு மட்டுமே ஒரு தனிச்சிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று உச்ச நீதிமன்றத்தில் மிக தெளிவாக தீர்ப்பு கொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு இங்கு இருக்கக்கூடிய பொது தீட்சிதர்களுக்கு மட்டும்தான் இந்த கோவில் உரிமை இருக்கிறது குறிப்பாக அவர்கள் தீர்ப்பு திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது தில்லை நடராஜர் அவர் மீது கையை வைப்பதற்கு கோவில் பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு வந்து கொண்டே இருப்பார் இந்த ஆண்டு ஆணை திருமஞ்சனம் நடந்த பிறகு நான்கு நாட்களுக்கு நம் அனைவருக்கும் தெரியும் சபையின் மீது யாரும் பயன்பாட்டிற்கு அனுமதி இல்லை என்று தெரிந்த பிறகு இந்த ஆண்டும் கூட பிரச்சனை ஏற்படுத்துவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இங்க ஐயா நாம பார்த்த இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி மாதம் ஐநூறு ஆண்டுகளாக பொறுமையாக நாம் காத்திருந்து நம்முடைய குழந்தை ராமர் மறுபடியும் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சென்றதை நாம் அனைவரும் பார்த்து மகிழ்ந்தோம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல குழந்தை ராமர் வெளியே அனுப்பப்பட்டார் டென்ட் கொட்டாயில் உட்கார்ந்து இருந்தார் இல்லையா தனியா இருக்கட்டும் மலையா இருக்கட்டும் குளிரா இருக்கட்டும் ஒரு டென்ட் கொட்டாயில குழந்தை ராமரை வைத்திருந்தோம் இன்னைக்கு தன்னுடைய சொந்த வீட்டிற்கு கம்பீரமாக குழந்தைகிட்டார் அயோத்தியால பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நீங்கள் அனைவரும் பார்த்தீர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முக்கிய எஜமானாக இருந்து அந்த பிராண பிரதிஷ்டையை நிகழ்வை நடத்தி காட்டினார் தமிழகத்தில் சில அரசியல் கட்சி கேட்கிறான் கோயில் கட்டிட்டா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா கோயில் கட்டிட்டா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துருவாங்க ஐயா கோயில் கட்டுனதற்காக பாரத பிரதமருக்கு யாரும் ஓட்டு போறதுல நான் ஒத்துக்கிறேன் குழந்தை ராமருக்கு அந்த கோவிலை கட்டியதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக மக்கள் தெளிவாக இருக்கின்றார் நம்முடைய சரித்திரத்தையும் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் ஒரே ஒரு தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா எஸ் பிஐ அவருடைய ஆய்வறிக்கை சொல்லுகின்றனர் அயோத்தியாவிலே ராமருக்கு கோவில் கட்டிய பிறகு அடுத்த ஆண்டு அங்கே செல்லக்கூடிய பத்தாதிகள் மூலமாக உத்தரப்பிரதேச அரசுக்கு வரக்கூடிய வருமானம் மட்டுமே இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் உத்தரப்பிரதேச அரசுக்கு ராமர் கோவில் மூலமாக வரும் என்று எஸ்பிஐ ஆய்வறிக்கை சொல்லுங்க நம்ம ஊர்ல கையா குறைச்சு உலகத்தினுடைய மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய ஏன் தமிழ்நாட்டில் நம்முடைய சரித்திரத்தில் பாரம்பரியத்தில் பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய கோவில் நமக்கு தெரியும் சோழ பேரரசர்கள் முடி போதெல்லாம் முதலிலே வந்து அவர்கள் வணங்குவது இருக்கக்கூடிய தன்னை நல்லா நல்ல ராஜனுடைய அனுமதியை பெற்றுத்தான் சோழ பேரரசிர தங்களுடைய ஆட்சி ஆரம்பிப்பான் அந்த கோவிலுக்கு அப்படிப்பட்ட மண்டபம் இருக்கு பெரிய புராணத்தை ஏற்றியது மக்களுக்கு முதன் முதலாக பெரிய புராணத்தை எழுதி அலங்கேற்றியது இங்கிருக்க கூடிய சித்திரம்பலம் மேடை சைவ வைணவனுக்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கோவிந்த்ராஜர் திணிச்சித்திர குணத்தனை கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றான் இந்த கோவிலுக்கு இல்லாத சிறப்பு எந்த கோவிலுக்கும் இல்லைங்க அவ்வளவு பெரிய சிறப்பு அயோத்தியாலே ராமர் கோவில் கட்டியதற்கு உத்தரப்பிரதேச அரசுக்கு பொருளாதார வருவாய் மட்டுமே இருபத்தி ஐந்தாயிரம் கோடி தமிழ்நாட்டில் என்ன குறைச்சது திரும்பிய பழக்கம் எல்லாம் கோவில் இருக்கிறது நவ கிரகங்கள் இருக்கிறது சிவபெருமானுடைய ஆதி கோயில்கள் இருக்கக்கூடிய மண் இதையெல்லாம் சரியா பராமரித்தா தமிழக மண்ணில் ஒரு ஏழை தாய் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்களா ஐயா அயோத்தியா கோவில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி வருமானம் திரட்டி கொடுக்கும் என்று ஆய்வறிக்கை சொல்லும் பொழுது இங்கிருக்க கோயில் கோயில்கள் பத்திரமாக பாதுகாத்து இந்தியாவிலிருந்து உலகத்திலிருந்து பக்த பெருமக்கள் வருவதற்கு வழிவகை செய்து இந்த கோயில் எல்லாம் அடிப்படையில் இருந்து விமான சேவையில் இருந்து பஸ் சேவையில் இருந்து கொண்டு வந்து விட்டால் எங்களை பொறுத்தவரை இரண்டு லட்சம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு வருமானம் வருங்க இரண்டு லட்சம் கோடி அருளைத்துறை அதெல்லாம் செய்ய மாட்டான் எப்படி வருமானத்தை கொண்டு வருவது என்கின்ற வழியில போக மாட்டான் கோவில் வருமானத்தை வைத்து பொதுமக்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் அதை பற்றி யோசிக்க மாட்டான் கோவில் வருமானத்தை வைத்து ஒரு ஏழை தாய் எப்படி நாம் உதவி செய்யலாம் ஏழை என்கின்ற ஜாதி தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதை பற்றி அறநிலைத்துறை யோசிக்க மாட்டான் எப்படி வந்து கோவில் மீது திருத்தனமாக கை வைக்கலாம் எப்படி அறநிலைத்துறை அதிகாரிகள் அத்துமீறலாக உள்ளே நுழையலாம் இதை பற்றி மட்டுமே இருபத்தி நான்கு மணி நேரம் சிந்திக்கக்கூடிய ஒரு அரசு தமிழகத்திலே துரதிருஷ்டவசமாக இருக்கிறார்கள் இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலையா உங்களுக்கு தெரியும் முதல் முறையாக நீங்க மோடி அவர் ஓட்டு போட போறது மூன்றாவது முறையாக ஓட்டி போட போறீங்க இரண்டு முறை ஓட்டு போட்டு பார்த்துட்டீங்க இரண்டாயிரத்தி பதினான்குல ஊழலுக்கு எதிராக ஒரு மனிதன் ஒரு அரசு வர வேண்டும் என்று நினைத்த பொழுது இந்தியா முழுவதுமே நீங்கள் கேட்டது நீங்கள் பேசியது மோடி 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 என்று சொன்னீர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு உங்களுடைய அண்மையெல்லாம் பெற்று எம்பிக்களோடு முதல் முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைத்தார் இரண்டாயிரத்தி மூன்று எம்பிக்களோடு இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்தார் ஒரு நல்ல அரசு ஒரு வல்லரசாக இந்தியாவை கொண்டிருக்கிறது ஆம் நாமும் ஜாதியை நம்புகின்ற மோடி அவர்கள் சொன்னது போல மோடி அவர்கள் சொன்னார் நானும் ஜாதியை நம்புகின்றேன் ஆனால் நான் நம்பக்கூடிய ஜாதி வேறு ஏழை ஜாதி விவசாய ஜாதி பெண்கள் ஜாதி இளைஞர்கள் ஜாதி என்ற நான்கு ஜாதியை மட்டும் நம்பி நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்று பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார் இன்னைக்கு இந்த நான்கு சமுதாயத்தை மையமாக வைத்து நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறோம் ஏழை மக்களுடைய நலனுக்காக இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்காக பெண்கள் சொந்த காலங்கள் நின்று இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்கின்ற திட்டங்கள் மூலமாக அதையெல்லாம் தாண்டி விவசாய பெருமக்கள் விவசாயம் மூலமாக ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டும் அவருடைய குழந்தைகள் கூட விவசாயத்தை தைரியமாக செய்வதற்கு துணிவோடு வர வேண்டும் என்பதற்காக விவசாயத்தை மேம்படுவதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பத்தாண்டு ஆட்சியை பார்த்துக் ஐயா ஒரு இரண்டாயிரத்தி பதினான்குல உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்து இன்னைக்கு ஆறு படிக்கட்டுகளை தாண்டி உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக நான்கு டிரில்லியன் டாலர் மதிப்பெருக்கக்கூடிய நாடாக உயர்ந்திருக்கின்றோம் இன்னும் மூன்று ஆண்டுகள்ல உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற இருக்கின்றோம் நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஜப்பானியும் ஜெர்மனியும் முந்தியடித்து மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக அதான் பிரதமர் அவர்கள் திரும்ப அடுத்த ஆண்டுகள் மனது வைத்து இளைஞர்கள் மனது வைத்து இந்த நாட்டிலே வேலை செய்தால் உலகத்தினுடைய வல்லரசாக பாரத நாடு மாடும் அது இளைஞர்கள் மனது வைத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் கேட்கிறேன் ஒருவேளை நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றான் எங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேண்டாம் எங்களுக்கு வேறொரு பிரதமர் வேண்டும் என்று சொல்லுகின்றார் ஒருவேளை ஒரு பேச்சுக்காக அவர் சொல்வதை நான் இன்னைக்கு நமக்கு நரேந்திர மோடி அவர்கள் முதல்வராக வேண்டாம் என்றால் யார் பிரதமராக வேண்டாம் என்று நம்முடைய முதல்வர் நினைத்தால் இந்திய பிரதமராக வருவதற்கு யாருக்கு தகுதி இருக்கு நீங்க சொல்லுங்க பிரதமர் நரேந்திர மோடி வேண்டாம் என்று நம்முடைய முதல்வர் சொல்றார் சொல்றார் ஒரு நிமிஷத்துக்கு அவர் சொல்ற வார்த்தை எடுத்துக்கொண்டு பார்ப்போம் ஒருவேளை மோடி அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் யாரை கொண்டு நான் நீங்க சரியா தப்பான்னு சொல்லுங்க கருணாநிதி அவருடைய மகன் கொண்டு வரலாங்களா முடித்தோட இருக்குதே அழுகதைகளை விட்டுருது ராஜீவ் காந்தி அவருடைய மகன் ராகுல் காந்தியை கொண்டு வரலாங்களா கையெடுத்து கும்பிடுறாங்க அண்ணே தயவு செஞ்சு அவர் பேரை மட்டும் சொல்லாது மம்தா பேனர்ஜியை கொண்டு வரலாமா அன்னை தமிழ்நாடு வடக்கு இருக்கா தெற்கு இருக்கானே தப்பாக்கு தெரியாது பாலாசேப் தாக்கரே பையன் உதவ் தாக்கரே கொண்டு வரலாங்களா அவர் ஒழுத்துக்கு உதவாதவரே உதவ் தாக்கரே வேண்டவேஷ்குமார் நீங்கள் சொல்லுங்கள் தமிழர்களையும் தமிழக கலாச்சாரத்தையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் நேசிக்கக்கூடிய இந்தியாவுடைய முதன்மை தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நீங்க மனசாட்சி படி சொல்லுங்க அண்ணே பிரதமரை தாண்டி இன்னொருத்தர் தமிழ நேசிக்கிறார் இல்லீங்கம்மா செங்கோரில் இருந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பாருங்க நம்முடைய கலாச்சாரத்திற்கும் இதுவரை டெல்லியில் ஆண்டவர்கள் எல்லாம் தமிழ்நாடு வட திரிக்கா தெற்கழகளோட தெரியாம ஆட்சி மட்டான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நேரவர்களிடம் பொழுது இந்திய தெளிச்சா அதனாலதான் நே திமுக தர ஆட்சியின் தொடங்க உட்கார்ந்து இருக்கான் தேர்வு மட்டும் தப்பு என்னை உண்மையாலும் தமிழர்களை பேசித்து தமிழக கலாச்சாரத்தை உலகத்தினுடைய மையப் புள்ளியலை வைத்து நாம் ஆட்சி நடத்தி கொண்டு என்றால் நான் சொல்வது எந்த காரணத்திலும் மிகையாகாதீங்கய்யா இன்னைக்கு நீங்களே கூட்டி கழிச்சு பாருங்க இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இருபத்தி நான்குல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் பிரதம மந்திரி வேட்பாளர் வேற யாரும் இல்லைங்க வேற கண்ணு இல்லை வேற நாட்டுக்காரே புறாமல் சுத்திட்டு இருக்கிறான் அவங்க மோடி மாதிரி ஒருத்தர் இல்லை பான பிரதிஷ்டிலே நம்முடைய பிரதமர் அவர்கள் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தாங்க பங்கேற்பார் பதினோரு நாட்கள் விரதம் இருந்து உணவு சாப்பிடாம இளநீரை மட்டும் குடித்து பதினோரு நாட்கள் மத்தியானம் பழங்களை மட்டும் ஒன்று தனக்கு கொடுத்த அந்த பொறுப்பை வெற்றிகரமாக ராமனை தொடுவதற்கு முன்பாக பதினோரு நாட்கள் தான் தயாராக இருந்து பிராண செய்த பிரதமரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இவங்கெல்லாம் நம்முடைய பிரதமரை பத்தி குற்றம் சுமத்துல தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பிரதமர் அவர்களை பற்றி குற்றம் சுமத்துவதற்கு ஒரு சதவீதம் ஆச்சு அவங்களுக்கு லாயக இருக்கான் உங்களுடைய எம்பி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என் நண்பர் நிறைய பொய் பேசுறாங்க நிறைய பொய் பேசுறாங்க பொய்யா பேசுறாங்க சனநாயக மீட்பு மாநாடு போட்டு வச்சிருக்காங்க அண்ணே தமிழகத்தை ஸ்டாலினிடம் இருந்து மீட்கும் மாநாடு போட்டா நானே வந்து மாநாட்டு மேடையில் பேசுறேன் சனநாயக மீட்பு மாடான்னு என்னங்க சனநாயக மீட்பு மாடா அண்ணன் திருமாவளவன் அவர்களை அண்ணன் சொல்றார்

ஒரு விடிவு காலம் தமிழகத்திற்கு பிறக்கமா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க ஐயா எங்களுடைய ஆட்சியிலே தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது நம்புறீங்களா அண்ணா சைக்கிளுக்கு ஸ்டாண்ட போட்டு வீடு மட்டும் சுத்தினா வளர்ந்துருமா சைக்கிள் போயிடுமா இன்னைக்கு சைக்கிளுக்கு ஸ்டாண்ட மட்டும் போட்டு வீரை சுத்திட்டு இருக்காரு முதல்வர் அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டா தானே சைக்கிள் போகும் அந்த ஸ்டாண்டுங்கிறது என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் அது இது பிடித்திருக்கிறது ஊழல் குடும்ப ஆட்சி அடாவடித்தனம் இதுதான் அந்த சைக்கிள் ஸ்டாண்டிங் இதை எடுத்து விட்டால் மட்டும்தான் அந்த சைக்கிள் முன்னாடி போகாமயா முன்னாடி போகாம நிக்கிற இடத்துல முதல் வச்ச சைக்கிள பெடல் பட்டு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சிக்குறான் அது நடக்காது அதனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே அண்ணன் திருமாவளவன் அவர்களே தமிழகத்துல எத்தனையோ பிரச்சனைகள் நீங்கள் வாய் குறுப்பீர்கள் என்பதற்காக காத்துக் கொண்டு வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய குடிய தண்ணீர்ல மனிதனுடைய பலத்தை கலந்து பதினான்கு மாதம் ஆகிறது பதினான்கு மாதம் அதை பத்தி இன்னும் திருமாவளவன் வாயைத் தொடர்ந்து பேசுவேன் பொதுமுடி என்ன ஊழலுக்காக உயர் நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கறாங்க திருமாவளவன் சொல்றாரு நீதிபதி மேல சந்தேகம் இருக்கு இந்த நியாயத்தில பாத்துருக்குறீங்களா கண்ணுக்கு முன்னாடி கொள்ளையடிக்கிறானுங்க அதற்கு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தா திருமாவளவன் கருத்து கேட்டா அண்ணன் சொல்றாரு நீதிபதி மீது சந்தேகம் இருக்கு நீங்களாலே சமூக நீதி பேசுறாள் நீங்க சமூக நீதி பேசுறோம் உங்களுடைய சொந்தங்கள் நம்புவாங்களா அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய கனவு என்னங்க அவருடைய கனவை இன்னைக்கு இந்தியாவிலே நனவாக நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் மோடி ஐயா உதாரணத்துக்கு பாருங்க பெண்களுடைய முன்னேற்றம் தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்று அன்பார் அம்பேத்கர் பெண்கள் அந்த நாடு இன்னைக்கு உங்களுக்காக உங்களுடைய ஒரு ஒரு திட்டமே பெண்ணை மையப்படுத்திதான் சகோதரியை மையப்படுத்தி தாங்கம் நம்ம திட்டமே இருக்கு வீட்டுல கேஸ் அடுப்பு இல்லையா கேஸ் அடுப்பு திட்டம் வீடு இல்லையா கோடி ஐயாவுடைய வீட்டு திட்டம் நூறு நாள் வேலை வாய்ப்பு போறீங்களா உங்க வங்கிக்கிறதுக்குன்னு சம்பளம் வந்துருக்கு யோசிச்சு பாருங்க எந்த திட்டங்களாக இருந்தாலும் கூட ஒரு தாயாரை மையப்படுத்தி தான் வீட்டு குடிக்கிற தண்ணி திட்டம் மூலமாக பைப்ல பெண்களை கௌரவப்படுத்தி பெண்களை மையப்படுத்தி பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய ஆட்சி வேலை செய்து கொண்டு நிற்கும் அம்பேத்கர் கணவு அம்பேத்கர் அதோட ஐயா பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்

அவருடைய மகன் வீட்டிலே பணி செய்யக்கூடிய ஒரு பட்டியலின சகோதரி அடித்து உடை திறக்கின்றவன் சூடு வச்சிருக்கிறான் அதை பத்தி திருமாவளவன் என்ன வாயே திறக்கல என்ன வாயே திறக்கல என்ன வாயே திறக்கல திருமாவளவன் போய் மைக் கொடுத்தீங்கன்னா இந்த ஆட்சிய திமுக காரன் பாராட்டுறவன திருமாவளவன் நல்லா பாட்டு எனக்கு திருமாவளவன் மீது மிகப்பெரிய மரியாதை இருந்தாலும் கூட அவர் ஆரம்பித்த பாதையும் இப்பொழுது நின்று கொண்டிருக்கக்கூடிய பாதையும் முற்றிலும் மாறிவிட்டது அந்த பாதையில் அவர் பயணிக்கவில்லை வேற ஏதோ ஒரு பாதையில பயணித்துக் கொண்டிருக்கிறார் திருமாவளவன் அவர்களே சமூக நீதி பேசக்கூடிய நீங்க உண்மையாலுமே சமூக நீதியை காக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை பற்றி நீங்க தவறா பேசுனீங்கன்னா நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சிதம்பரம் இருந்தே நான் சொல்றேன் யாருமே அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை சகோதர சகோதரி அதெல்லாம் பாருங்க இன்னைக்கு பாருங்க குறிப்பாக வெயில் நிக்கிறீங்க அதிகமா உங்களுடைய நேரத்தை கூடாது சகோதர சகோதரி முக்கியமான தேர்தல் என்றால் ஒரு பக்கம் எல்லாம் இந்தி சுயவாதிகள் ஒன்னா சேர்த்து நாட்டை எப்படி கொள்ளையடிப்பது பத்து வருஷமா கை காஞ்சி போய் கிடக்குது காஞ்சி போன மாடு வக்கிப்பில் மேட்டை பார்த்த சும்மா இருக்குமா எட்டி தாவி பாயுமா அதுபோல் பத்து வருடங்களாக இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் ஒரு ரூபாய் பணத்தை தொடர்புடைய நம்ம உட்கார்ந்து மத்திய அரசனுடைய பணம் ஒரு ஒரு ரூபாய்க்கும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நீங்க வரி கட்டுறீங்கன்னா அவ்வளவு நீட்டான தெளிவான எந்தவித ஊழல் இல்லாத அற்புதமான நல்லாட்சி நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனா இதே குரூப் இதற்கு முன்பு இந்தி கூட்டணி பேருக்கு முன்னாடி யூ ஒரு பேர் வச்சிருந்தான் இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை ஆட்சி நிறுத்தும் பொழுது இவர்கள் செய்த மொத்த ஊழல் மட்டுமே பன்னிரண்டு லட்சம் கோடி எதையுமே விட்டு வைக்கலை எதையும் விட்டு வைக்கணும் ஆகாய இருந்து நிலக்கரி சுரங்கத்திலிருந்து ஹெலிகாப்டர்ல இருந்து காமன்வெல்த் போட்டியில் இருந்து எதையும் விட்டு வைக்காத இந்த கும்பல் மறுபடியும் இன்னைக்கு இந்தி கூட்டமை என்கின்ற பெயர்களை இணைந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து உங்களுடைய அன்பை விடலாம் என்று நினைக்கின்றார்கள் நிச்சயமாக நீங்கள் அதை நடக்க விடமாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும் சகோதர சகோதரி இன்னைக்கு தமிழ்நாட்டு மட்டும் விதிமுலக்காக இருந்து கூடாது சகோதர சகோதரிகளை நாங்கள் புரியலுடைய பேச நம்ம கேட்கக்கூடாது இரண்டாயிரத்தி நான்குல நம்ம ஏமாற்ற பதினான்கில் ஏமாத்தி விட்டார்கள் மோடி அவர்கள் இந்தியா முழுவதும் சூறாவளி புயலாக வந்த பொழுது தமிழகத்தில் நாம மோடி ஐயாவுக்கு பெருசா நாம கொடுக்க முடியலையா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியா முழுவதும் மோடி ஐயாவை முன்னூத்தி மூன்றிலே அமர வைத்த பொழுது தமிழகத்திலிருந்து இந்த பொய்யர்கள் பொய் பேசி நம்மளை ஏமாத்திட்டாங்க மோடி ஐயாவை கொடுக்க முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி ஐயா எதிர்பார்க்கின்றார் தமிழக மக்கள் கூடவே நிற்கிறார் நம்முடைய அருமை பெருமைகளை உலகம் முழுவதும் பேசினார் ஐநா சபையில போய் யாரும் மூலையாவிடம் கேள்வி இருக்கிறார் அதை தாண்டி காசியிலே சென்று தமிழ் மொழிக்கு சங்கம் எடுக்கின்றார் காசி தமிழ் சங்கம் சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் எடுக்கிறார் இதுவரை எந்த ஆட்சியிலும் நம்முடைய தமிழகத்திற்கு கிடைக்காத மதிப்பு மோடி ஆட்சியில கிடைத்திருக்கிறது சோழ பேரரசனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய செங்கோல் பாராளுமன்றத்தினுடைய மையக்கட்டத்தில் வைத்திருக்கின்றார் சமீபத்தில் பார்த்திருப்பீங்க டெல்லியில நம்முடைய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இல்லத்துல மோடி ஐயாவே வந்து பொங்கல் வைத்தார் இதெல்லாம் பார்த்திருப்போம் எந்த அளவுக்கு நம்முடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு மாறாத பட்டிருக்கக்கூடிய தலைவரை பெற்றிருக்கின்றோம் அதனால் இந்த முறைங்க என்ன நானூறு

தமிழகத்தை சுத்தப்படுத்த வேண்டிய கடமை எட்ட கோடி மக்களுக்கு நமக்கு இருக்கு சுத்தம்னா என்னங்க நீ சுத்தப்படுத்து ஊழல் பெருச்சாலைகளை கூட்டி பெருக்கி தொடச்சு தூக்கி போடணும் குடும்பாட்சின்னு சொல்லிட்டு எவனும் சுத்தனானா ஒன்னும் தூக்கி வெளியே எறியணும் அடாவடித்தனம் பண்ணிட்டு பிரியாணி கடையில இருந்து எங்கேயுமே பணம் கொடுக்காம ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு அவனுங்க எல்லாத்தையும் அடித்து துரத்தணும் அதை தாண்டி ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு புது அரசியல் இலக்கணத்தை நீங்கள் எழுத வேண்டும் சகோதர சகோதரிகளே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக நீங்கள் இதை செய்து காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து மாற்றம் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிகளை ஆரம்பிக்கட்டும் சிதம்பரம் சட்டப்பேரவை தொகுதிகளை ஆரம்பிக்கட்டும் அக்கம் பக்கத்திலிருந்து பெரிய அளவுல நம்முடைய சகோதரிகள் வந்திருக்கிறீங்க தீட்சிதர் பெருமக்கள் வந்திருக்கிறார் ஐயா உங்களோட எப்பொழுதும் பாரதிய கட்சி இருக்கு உங்களுக்கு அதை பத்தி ஒரு ஒரு எல்லாம் கூட உங்களுக்கு ஒரு பயம் வேண்டாம் நீங்கள் தமிழகத்தினுடைய சொத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் இருந்து உங்களுக்காக மிக தெளிவாக உச்ச இருந்து சிதம்பரம் நடராஜரை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு கொடுக்கப்பட்ட வரைக்கும் இவன் பேசுவான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சேகர்பாபே ராமாயணத்தை போய் கிப்டா கொடுப்பேன் பொங்கல் அன்னைக்கு ராமாயணம் கொடுத்தார் அது எப்படி சொல்லணும்னாங்க ஐயா படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் நான் பொருளை சொல்லுவான் ராமாயணத்தை படிச்சுட்டு பெருமாள் கோயில் இடிக்கிறது கூட்டம் இன்னைக்கு ஒரு ஒரு கோயிலாக முதல்ல ஒண்டியினை கை வச்சாங்க இப்ப கோயில் மீது கை வைக்க ஆரம்பித்திருக்கா இதையும் முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க என் தீர்வு நிச்சயமாக நீங்கள் எங்களோடு இருப்பீர்கள் என்கின்ற அற்புதமான யாத்திரை வெயிலை பொருட்படுத்தாம் மிகப்பெரிய அளவு எல்லா மக்களும் எல்லா இடத்திலும் பெரிய வாழ்த்துக்களை வழக்குகளை தெரிவித்து அயராது உலகக்கூடிய காவல்துறை அவர்களுக்கு எனக்கு நன்றிகளை தெரிவித்து கூடிய அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பு மருதை அவர்களுக்கு மாவட்டத்தினுடைய பார்வையாளன் ஆதவன் அவர்களுக்கு பாராளுமன்றத்தினுடைய அண்ணன் பெரியசாமி அவர்களுக்கு பெரிய அற்புதமான மனிதர்களை வழிநடத்தக்கூடிய அண்ணன் கல்யாணராமன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்து விவசாயிகளுடைய மாநில துணைத் தலைவராக இருந்து மிக கடுமையாக பாடுபடக்கூடிய ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து அமைப்பாளர் தொகுதியினுடைய அமைப்பாளர் ராணுவத்தினை மிகச் சிறப்பாக பணியாற்றி இப்பொழுது மக்கள் சேவைகளை இணைத்துக் கொண்டு மிக கடுமையாக பாடுபடக்கூடிய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மாவட்ட தலைவராக இருந்த மாமலன் அவர்களை மறக்க சொந்தக்காரர் யார் சென்றாலும் கூட இல்லை என்று சொல்லாதார் அற்புதமான மனதிற்கு எங்கே இருந்தாலும் கூட மேலே இருந்து அண்ணன் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அவருடைய அருமை துணைவியாளர் அக்கா முத்துலட்சுமி மாமல்ல அவர்களுக்கு வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து இணையமைப்பாளர் அண்ணன் சதீஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து மாநில விவசாயிகளுடைய துணைத் தலைவர் ரமேஷ் கோவிந்த் அவர்களுக்கு செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரம் அவர்களுக்கு பொதுக்குழு உறுப்பினர் கனகசபை அவர்களுக்கு மாவட்டத்தை சார்ந்த தலைவர்கள் கோபிநாத் அவர்களுக்கு கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு ஏழுமலை அவர்களுக்கு சுகுந்த செல்வகுமார் அவர்களுக்கு கௌசலை அவர்களுக்கு ஓமபள்ளி சிவம் அவர்களுக்கு சுஜாதா செந்தில் அவர்களுக்கு நம்முடைய இரும்பு தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் இந்த பகுதியினுடைய தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பகிரதன் அவர்களுக்கு தாமரை முருகன் அவர்களுக்கு சுபாஷ் சந்திர இந்த அற்புதமான கூட்டத்திற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு மிக முக்கியமாக உங்களுக்கு ஐயா வெயில்லையா எந்த அரசியல் கூட்டத்துல மக்கள் வெயில் இருக்கிறாங்க பஸ் வச்சு பிரியாணி போட்டு கூட்டிட்டு போய் என்னென்னவோ எடுத்தா கூட மக்கள் போறது ஆனா இது உங்களுடைய யாத்திரை என்று நினைத்ததால் தான் இந்த வெயில் நிலைக்கு நின்று கொண்டிருக்கிறது உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இந்த யாத்திரைக்கு இருக்கிறனால தானே எதையும் பொருட்படுத்தாமல் நின்று கொண்டிருக்கிறது இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே பெரியவர்களே தாய்மார்களே எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நிறைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து குறிப்பாக நம்முடைய பெண்மணிகள் நம்முடைய தாயார்கள் நம்முடைய சகோதரிகள் வந்திருக்கின்றார்கள் மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் இப்பொழுது